என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம்ல நம்ம கிளாஸ்ல இருந்து நேரடியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படிங்க பாருங்களேன். எட்டு நபர்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் வேலை செய்தால் ஒரு வேலையை இருபது நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க. அதே வேலையை பன்னெண்டு நபர்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ஒரிஜினல் கேள்வி. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோருக்காக ஆயிரம் சம் எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் வந்து பாருங்களேன், டைம் அண்ட் ஒர்க்ல இங்க பாருங்க, ஆறு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா இருபத்தி நாலு நாட்கள்ல முடிப்பாங்க. அப்போ ஒன்பது ஆண்கள் நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? கிட்டத்தட்ட அதே தான். இங்க வந்து எட்டு நபர்கள் ஒன்பது மணி நேரம் அப்படின்றாங்க. இங்க ஆறு ஆண்கள் பத்து மணி நேரம் இருபத்தி நாலு நாள்ல முடிக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே தான், கொஷினோட பேட்டர்ன் அதே தான், ஜஸ்ட் வேல்யூ மட்டும் மாத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டைப்ல வந்து பார்த்தா நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, மூணு கொஸ்டின் நடத்துறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதில் பாருங்க, எட்டு ஆண்கள் ஒன்பது மணி நேரத்தில் இருபத்தெட்டு நாள் முடிப்பாங்க அப்படின்றதும் நம்ம டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட நாலு கொஸ்டின் இதே பேட்டர்ல நடத்திருக்கோம். சரிங்களா? அதனால இந்த கிளாஸ் கவனிச்சுங்க, ஈஸியாகவே போட்டுருவீங்க. சரி, இதுக்கு நான் ஷார்ட்கட் எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை பார்த்தீங்கன்னா ஆட்கள், நாட்கள், நேரம், இது மூணுமே பெருக்கணும். வேலை கொடுத்துருந்தா அதை மட்டும் வகுத்துக்கணும், அவ்வளவுதான். இதான் பேட்டர்ன். அப்ப இங்க பாருங்க, எட்டு நபர்கள் ஆட்கள் கொடுத்துருக்காங்க. ஆட்கள் இல்லையா? அப்ப எட்டு இங்க வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி நேரம் நேரத்தை கொடுத்துருக்காங்க, அந்த ஒன்பது அப்படியே பெருக்கிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள்ல முடிப்பேன்னு சொல்றாங்க, நாட்கள் கொடுத்துருக்காங்க, அதையும் பெருக்கிக்கிட்டேன். மேபி இதுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு வேலை முடிப்பாங்க, பத்து நா பத்து பொருட்கள் செய்வாங்க அப்படின்ற மாதிரி வேலையை கொடுத்தா நீங்க என்ன பண்ணலாம், கீழே போட்டு அந்த வேலையை போட்டுக்கலாம். பட் இங்கே வேலை வேலை கொடுக்கல, கொடுக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இது ஒரு செட் ஆச்சா, ஈக்குவல் டு. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, பன்னெண்டு நபர்கள். இங்க பாருங்க, நபர்களுக்கு வே அதாவது ஆட்களை குறிக்குது, மேலே வச்சுக்கிட்டு பத்து மணி நேரத்துல நேரத்தை குறிக்குது, அப்படியே பக்கத்துல பெருக்கிட்டேன். எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு நாட்களை தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நான் அதனால என்ன பண்றேன்னா இதுக்கு பக்கத்துல பெருக்கிறேன். சரிங்களா? எக்ஸ்ன்னு பெருக்கிறேன்.
ஏன்னா நாட்கள் கேட்டிருக்காங்க, நாட்களை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஆட்கள், நாட்கள், நேரம் கொடுத்துருந்தா பெருக்கணும், வேலை கொடுத்துருந்தாங்கன்னா கீழே வகுத்துக்கணும், அவ்வளோதான் தேரி. சரிங்களா? இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற இந்த பத்தும் இருபதும் ஈக்குவல்ட்டுக்கு என்ன போகும்னா வகுத்தலா மாறிடும். கரெக்டாக அப்படியே கீழே வந்துடும். அவ்வளோதான். இதை சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதாங்க, ஈஸி. இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒம்பது நான் மூணு பன்னெண்டு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு ஒரு நாள் நாலு இரு நான்கு எட்டு அப்படின்னு வரும். இங்கே ரெண்டு இருக்குதுங்க, இங்கே ஒரு மூணு இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு இருக்குது. அப்போது ஈர் மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே வினாடியில் அழகாக போட்டாச்சு. பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுக்கல. ஆக்சுவலி வந்து பார்த்தா இந்த டைம் அண்ட் ஒர்க் நடத்தின சம்ஸில் வந்து நடத்திருக்கோம். அதுக்கான இந்த பாருங்க வீடியோ லிங்கோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒன்றா தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க என்னைக்கு அந்த வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னு. சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு கேட்டால், குரூப் ஒன்ல ஆல்ரெடி பத்து கொஷின் ப்ரூஃப் காமிச்சாச்சு. இது பதினோராவது கொஷின். ஆக்சுவலி நம்ம ஒரு எட்நூறு கொஷின் தான் நடத்திருக்கோம் குரூப் ஃபோருக்கு. இதுலயே கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நாங்கள் அந்த எட்நூறு கேள்வியில எந்தெந்த கேள்வி சேமா இருக்கு அப்படின்றத கொஞ்சம் நமக்கு மற்ற வேலை இருக்கு இல்லையா, ஸோ அந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெரிஃபை பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு வரேன். அதில் நான் பதினோரு கொஷின் உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சாச்சு. ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆயிரம் சம் பார்க்கறது மூலமாக கண்டிப்பாக இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் வாங்க முடியும். எக்ஸாம் முடிஞ்சா இதே மாதிரி நான் ப்ரூஃப் காட்டுவேன். அப்போ வந்து அடக்கடவுளை நான் பார்க்க மாட்டேன் சார், மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த ப்ரூஃப்லாம் காமிச்சிட்டு வரேன். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. அடுத்த ப்ரூஃப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.